கண்டிப்பாக நீங்கள் சொன்னால் நம்பவே மாட்டீங்க. என் ஃபேஸ் எப்படி இருக்குது பாருங்கள், என் கை எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்தளவுக்கு ஃபர்ஸ்ட் டைமே ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடச்சிருக்கு. அதுக்கு இந்த க்ரீம் தாங்க காரணம். க்ரீமை பாருங்களேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அவ்வளோ ஒரு ஸ்மூத்தான சாஃப்டான க்ரீம்ங்க. அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஃபர்ஸ்ட் டைமே எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டு. நீங்கள் எங்கே போனாலும் உங்களை கேட்காதவங்களே இருக்க மாட்டாங்க. உங்கள் ஸ்கின் இவ்வளோ பிரைட்டாக இருக்கே, எப்படி என்ன யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்காதவங்க இருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு க்ரீம் தான் இது. ஆஃபீஸ் போகிறவங்க, ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே இதை வந்து வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் யூஸ் பண்ணாலே போதும், உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக க்ளோவாக மாறுறதை நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, நிரந்தரமாக உங்கள் ஃபேஸை வந்து பிரைட்டாகவே மாற்றி கொடுக்கும். இதை ஒன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலே நெக்ஸ்ட் டைம் நீங்கள் எப்படா யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு இருப்பீங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான க்ரீம். கண்டிப்பாக இந்த க்ரீமை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இதோட ரிசல்ட் தெரியும். இப்போ இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இந்த க்ரீம் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துருக்கிறது என்னென்னா ரவை தாங்க எடுத்திருக்கோம். நம்ம உப்மாக்கெலாம் சமைக்கிறோம்ல, அந்த ரவையை தான் எடுத்திருக்கோம், வெள்ளை ரவை. இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இந்த ரவை வந்து நம்ம ஃபேஸில் இருக்க டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக சாஃப்டாக மாற்றி கொடுக்கும். அதுக்கு தான் இந்த வெள்ளை ரவை எடுத்திருக்கோம். இப்போ இந்த ரவையை வந்து நம்ம நல்லா தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறோம். நான் தண்ணிக்கு பதிலாக ரா மில்க் தான் ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ரா மில்க் ஆட் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். அடுத்து நாம் இது கூட ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா மைசூர் டால்னு சொல்லுவாங்கள்ல, சிகப்பு பருப்பு. அந்த பருப்பை தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அந்த பருப்பு எடுத்துக்கோங்க. பருப்பு இல்லாதவங்க, அதாவது கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க உளுந்து தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, மைசூர் டால் பருப்பு தான் எடுத்திருக்கோம். இப்போ ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு இதை வந்து ஒரு டூ ஹார்ஸ் வந்து மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அது ஊறிக்கிட்டே இருக்கும்பொழுது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. சின்ன குட்டி தக்காளி பழமாக இருந்தால் தாராளமாக உங்களுக்கு போதும், பெருசாக தான் வேணுன்றதெல்லாம் இல்லை. இப்போ அந்த தக்காளி பழத்தை வந்து குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தக்காளி பழத்தை நார்மலாகவே நம்ம ஃபேஸில் யூஸ் பண்ணும்பொழுது ஃபேஸை வந்து எந்த அளவுக்கு பிரைட்டாக்கி கொடுக்கும் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், தெரியாதவங்களே இருக்க முடியாது. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணும்பொழுது உங்கள் ஃபேஸை வந்து நொடியில் சேஞ்ச் ஆக்கி கொடுக்குங்க. இப்போ வந்து நல்லா ஊறிடுச்சு. ஊறினோன்னே பாருங்கள், கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக மாறி இருக்கும் பாருங்கள். ஒரு டூ ஹவர்ஸ் நீங்கள் ஊற வச்சா தான் இந்த அளவுக்கு உங்களுக்கு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அதனால் நல்லா ஊறணும், அப்போ தான் நமக்கு நல்லா அரைஞ்சி வரும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். ரொம்ப திக்காக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் மில்க் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, தண்ணி வந்து ஆட் பண்ணாதீங்க. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டாச்சு.
இப்போ நம்ம அடுத்து இது கூட எடுத்து வச்சுருக்க தக்காளி பழத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பழத்தை ஃபுல்லாகவே நான் போட்டுக்கிட்டேன், குட்டி பழம் தான் போட்டுக்கிட்டேன். இப்போ இதை வந்து அரைச்செடுக்க போகிறோம். தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் அப்படியே நம்ம ராவாக அரைச்செடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. உங்களுக்கு பத்தலைன்னா மட்டும் மில்க் ஆட் பண்ணிக்கோங்க, ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம அரைச்செடுத்தாச்சு. இப்போ இதை வந்து அப்படியே எடுக்காமல் நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கூட திப்பி இருக்கக்கூடாது. நம்ம வந்து க்ரீமாக ஃபேஸில் அப்ளை பண்ணும்பொழுது நமக்கு ஸ்மூத்தாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த மாதிரி இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா நெருக்கமாக இருக்கிற வடிகட்டியாக பார்த்து இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிடுங்க. அப்போ தான் நமக்கு நான் அவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வரும். உங்கள் ஃபேஸ் ரொம்ப டேன் ஆகிருக்கு, கருகருன்னு இருக்குது பார்க்குறதுக்கு, அந்த டேன் போகவே மாட்டேங்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த க்ரீமை மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா போதுங்கம்மா. அசால்ட்டாக அந்த ஃபேஸில் இருக்க டேனெல்லாம் ரிமூவ் பண்ணி ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுத்துருங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான க்ரீம் இது. இப்போ நம்ம ஃபுல்லாக வடிகட்டி எடுத்தாச்சு. இந்த க்ரீமை நான் கொஞ்சம் ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதனுடைய கன்சிஸ்டன்சி எவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். இதை அப்படியே நீங்கள் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு நினச்சா இந்த மெத்தடை கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து ஒரு டென் டேஸ் ஆகுது இந்த க்ரீம் வந்து அப்படியே கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம ஆஃபீஸ் போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க அப்படிலாம் இருக்கிறவங்க வந்து நம்ம டெய்லி இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண முடியாது இல்லையா? அதனால் இதை வந்து இந்த மெத்தடில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில். நீங்கள் இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரலாம். இப்போ வந்து நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் இதை வந்து சூடுபடுத்த போகிறோம். அதுக்கு வந்து நம்ம இதை ஒரு பெரிய பவுலில் எல்லாத்தையும் ஊற்றிட்டு ஒரு பேன் ஒன்று வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அது ஹீட் ஆனதுக்கப்புறம் இதை தூக்கி உள்ளே வச்சிட்டோம்னா இது வந்து கொஞ்சம் திக்காக வரும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கொஞ்சம் நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். பார்க்குறதுக்கு நல்லா க்ரீம் மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இதை வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. ரொம்ப கட்டி விழுந்துடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் தண்ணி எதுவும் ஆட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் திக்காக தான் நமக்கு வரும். ஆனால் இதில் வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு ஆயில் வந்து சேர்க்க போகிறோம். அது சேர்த்தோம்னா நமக்கு கன்சிஸ்டன்சி நல்ல ஒரு க்ரீம் மாதிரி வந்துடும் உங்களுக்கு. அதேமாதிரி இலக்கமும் கொடுக்கும். அதனால் நம்ம எதையுமே இதில் வந்து சேர்த்துடக்கூடாது. முக்கியமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டோம். இது வந்து ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம வந்து க்ரீம் மாதிரி எடுக்கணும். அது வரைக்கும் இதை வந்து கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து ஆறிடும். எப்படி இருக்குது பாருங்கள் கன்சிஸ்டன்சி. அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமேட்டு இதில் வந்து நம்ம சேர்க்க போகிற ஆயில் என்ன அப்படின்னா ஒரு முக்கியமான ஆயில். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்கிறத நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
நான் வந்து இதில் வந்து பாதாம் ஆயில் தான் ஆட் பண்ண போகிறேன். ஸ்கின்னுக்கான பாதாம் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். தனியாக வந்து ஹேருக்கும் ஸ்கின்னுக்கும் தனித்தனியாக விற்கிறாங்க. நான் வந்து ஸ்கின்னுக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணுற பாதாம் ஆயில் தான் ஃபியூ ட்ராப்ஸ் மட்டும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் அப்படி இல்லை உங்ககிட்ட அப்படின்னா தாராளமாக நீங்கள் கோகோனட் ஆயிலே நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணும்பொழுது நமக்கு நல்ல ஒரு திக்காக மாறிடும். அப்படியே ஒரு அவ்வளோ ஒரு ஸ்மூத்தான ஒரு கடையில் வை கடையிலலாம் நம்ம வாங்குவோம் பார்த்திங்களா க்ரீம், அந்த மாதிரி ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுங்க. இதை நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்கள், நீங்களே அசந்து போயிடுவீங்க. அந்தளவுக்கு இருக்கும் இந்த க்ரீம். நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்க, அக்கா எக்ஸலண்ட்டான ரிசல்ட் எங்களுக்கு கொடுத்துருக்கு அப்படின்ட்டு. இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். ஏன்னா இதை வந்து எப்படி நான் ஒன் வீக்குக்கு இதை தொடர்ந்து நான் யூஸ் பண்ணுவேங்க. அவ்வளோ சூப்பரான க்ரீம். கண்டிப்பாக கொஞ்சம் கூட நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கலர் வந்து நல்லா ஒரு கேரட் கலரில் இருக்கும் நமக்கு பார்க்குறதுக்கு. ஏன்னா நம்ம இதில் பருப்பு, அதாவது மைசூர் டால் பருப்பு ஆட் பண்ணியிருக்கோம், கூடவே தக்காளி பழமும் ஆட் பண்ணதுனால அந்த கலர் வந்து அந்த அளவுக்கு நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி நம்ம ஃபேஸும் அந்தளவுக்கு சேஞ்ச் ஆகும். நம்பவே மாட்டீங்க, ஆனால் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்புவீங்க. மீண்டும் மீண்டும் நீங்கள் இதையே ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுவீங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான க்ரீம். இப்போ இந்த க்ரீமை வந்து நான் என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணி உங்களுக்கு ரிசல்ட்டும் காட்ட போகிறேன். வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். எந்த க்ரீம் நம்ம அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் நம்ம ஃபேஸை வந்து ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணிக்கணும். ஃபேஸ் வாஷோ அல்லது ஏதாவது மில்க்கு அல்லது ரோஸ் வாட்டர் இந்த மாதிரி வச்சு நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் வந்து க்ரீம் அப்ளை பண்ணுங்கள். நான் வந்து ஒரு பேக் மாதிரி தான் என் ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். இதை நீங்கள் க்ரீமாகவும் அப்ளை பண்ணிக்கலாம், ஃபேஸாகவும் அப்ளை ஃபேஸ் பேக்காகவும் அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து நல்லா திக்காக வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிசல்ட்டை காட்டுறேன் பாருங்கள். நீங்களே அசந்து போகிற அளவுக்கு இந்த ரிசல்ட் இருக்கும். பார்த்துட்டு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், என்னடா இந்த அளவுக்கா நமக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு இந்த வாயை சுற்றி கருமை எதுக்கு வருதுன்னே தெரியாதுங்க. நம்ம இந்த வெயிலில் போகிறதுனாலையோ என்னமோ தெரில, எனக்கு கூட நிறைய அந்த ரெண்டு பக்கமும் இருந்துச்சு. இப்போ நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ நல்லாவே மாற்றம் இருக்குது. நல்லா இந்த க்ரீமை வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரதுனால எனக்கு செம்ம ரிசல்ட் இருக்குது. அதேமாதிரி என் கண்ணை சுற்றி கருவளையம் கூட இருந்துக்கிட்டு இருந்துச்சு, இப்போ நல்லா இருக்குது எனக்கு. ஒரு ஒன் வீக்காக இந்த க்ரீம் வந்து என் ஃபேஸில் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு செம்ம ரிசல்ட் கொடுத்துக்கிட்டு இருக்குது. இதை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் வருதுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம ஃபுல்லாகவே நல்லா அப்ளை பண்ணியாச்சு. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணலாம். ரொம்ப உங்களுக்கு வர வரன்லாம் இந்த ஃபேஸ் பேக் வந்து ஃபேஸில் வந்து பிடிக்காது, நல்லா ஸ்மூத்தாக தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம தண்ணி தொட்டு லைட்டாக ஒரு ஜென்டிலாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துடலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம் ஃபேஸ்லேருந்து. இந்த மாதிரி நீங்கள் மசாஜ் கொடுக்கும் பொழுது உங்கள் ஃபேஸில் வந்து ப்ளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த மாதிரி மசாஜ் கொடுக்கறது. நல்லா இந்த மாதிரி கொடுக்கும் பொழுது உங்கள் ஃபேஸில் இருக்க டெட் செல்ஸ் எல்லாம் நல்லா ரிமூவ் ஆகும். உங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும் கண்டிப்பாக. நல்லா இதுவே நம்ம தவிர மற்றவங்க யாராவது நமக்கு இந்த மாதிரி ஃபேஸில் ஒரு மசாஜ்லாம் பண்ணி விடும்பொழுது ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்மளை நாமே பண்ணும்பொழுது கொஞ்சம் அந்தளவுக்கு ஒரு திருப்தி இருக்காது. ப்ளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும் பொழுது உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா யங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ நம்ம ஃபுல்லாக நல்லா ஒரு மசாஜ் கொடுத்தாச்சு நம்ம ஃபேஸில். உங்களுக்கு ஃபுல்லாக காட்டன் வச்சு க்ளீன் பண்ணுறது கஷ்டமாக தான் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லா ஃபேஸ் ஃபுல்லாக அந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு அந்த க்ரீமெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு நல்லா ஒரு காட்டன் வச்சு தொடச்சி எடுத்துருங்க, அல்லது ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு ரிசல்ட்டு காட்டணுன்றதுனால நான் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கே ரிசல்ட்டு தெரியும். நான் சொல்லணுன்றதில்ல, மீண்டும் மீண்டும் அதையே சொல்கிறேன்னு சொல்லுவீங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை. எந்த அளவுக்கு என் ஃபேஸ் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சுங்க. நான் சொல்ல வேண்டியதே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது என் ஃபேஸ். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஆண் பெண் எல்லாருமே ட்ரை பண்ணலாம். இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லை. சொல்லப்போனால் குழந்தைங்களுக்கு கூட பாடி ஃபுல்லாக நீங்கள் இதை அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சு விடலாம். அந்தளவுக்கு சூப்பரான க்ரீம். எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், நினச்சி பார்க்க முடியல, அந்தளவுக்கு செம்மையாக இருக்குது. இப்போ நான் ஒரு தடவை வந்து ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிட்டு வரப்போகிறேன். வாஷ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
ஃபேஸ் வந்து நல்லா தண்ணி விட்டு வழுவிட்டு வந்தேன். எப்படி இருக்கு பாருங்க, ஃபேஸு நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு. செம்ம சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் பாசிட்டிவாக கமெண்ட் கொடுக்குறீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரியே கொடுங்க. கண்டிப்பாக நான் போடுற வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்ட்டு. இல்லைன்னா நம்ப மாட்டீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்தா தான் ஒரு நம்பிக்கை வரும். ட்ரை பண்ணிட்டு எனக்கு எப்படி உங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்க கமெண்ட்டுக்காக வெயிட் பண்றேன். என் ஃபேஸ் பாருங்க, நினைச்சே பார்க்க முடியல, அந்த அளவுக்கு செம்ம பிரைட்டா மாறி இருக்கு. உங்களுக்கு நல்ல டிஃபரன்ஸ் தெரியும். என் கை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, என் ஃபேஸ் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. செம்மங்க, எல்லாம் முடியல, அந்த அளவுக்கு செம்ம ரிசல்ட் சூப்பரா பிரைட் ஆக்கிருக்குங்க.
இதை நீங்க தொடர்ந்து போடணுன்ற கூட அவசியம் இல்லை. வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும்தான் போட்டு போட்டிங்கனாலே போதும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இதை வந்து ஆஃபீஸ் போறவங்க, காலேஜ் போறவங்க, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இந்த ஃபேஸ் பேக்கை நீங்க யூஸ் பண்ணாலே போதும். உங்க ஃபேஸ் இந்த அளவுக்கு நல்லா சேஞ்சாக இருக்கும். ரெகுலராக கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதனால எந்த ப்ராப்ளம் இல்லை, சைட் எஃபெக்ட் எதுவுமே வராது. கொஞ்சமா நீங்க க்ரீம் மாதிரி உங்க ஃபேஸை ஃபுல்லாக அப்ளை பண்ணி நைட் கூட படுத்துட்டு காலையில எழுந்து வாஷ் பண்ணலாம். அல்லது பேக் மாதிரி நான் இப்போ அப்ளை பண்ண பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேக் மாதிரி கூட நீங்க ஃபுல்லாக உங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணிட்டு வாஷ் பண்ணிக்கலாம். ஆனால் உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தான் இன்னைக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸ்ல அப்ளை பண்ணி இவ்வளோ ரிசல்ட் பார்த்துருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னு ஒரு லைக் ஒன்று கொடுங்க. Thank you friends, bye. Next புதிய வீடியோ பார்க்கலாம்.